Welcome to five minute videos. Serial கில்லரை பற்றின இந்த வீடியோவில் argentina வில் தொண்ணூறுகளோட எண்டில் ஆக்டிவாக இருந்து இப்போ வரைக்கும் பிடிக்கப்படாத ஹைவே மேனியக்குன்ற ஒரு சீரியல் கில்லரை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். argentina வோட தலைநகரமான பொய்னஸ் ஏரிஸ்ல இருந்து இருநூற்றி நாற்பது மைல் தொலைவில் இருக்க ஒரு நகரம் தான் மார் டெல் பிளாட்டா. இந்த நகரத்தை சுற்றி இருக்க பகுதிகளில் தான் அந்த சீரியல் கில்லர் ஆக்டிவா இருந்திருக்கான். இவனுக்கு எப்படி ஹைவே மேனியாக்குன்ற ஒரு பெயர் வந்திருக்குன்னா, இந்த மார் டெல் பிளாட்டா நகரத்தை ஒட்டி பல்வேறு ஹைவேஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த ஹைவேஸ்ல தான் இவனால் கொலை செய்யப்பட்ட பல்வேறு பெண்களோட உடல்களும் கண்டறியப்பட்டுச்சு. அப்படி கண்டறியப்பட்ட உடல்கள்ல சில உடல்கள் ரொம்பவே மோசமான நிலையில சிதைக்கப்பட்டிருந்துச்சு. இன்னும் சில பெண்களோட உடல்கள் எல்லாம் ரொம்பவே கொடூரமான முறையில தனித்தனி உடல் பாகங்களா வெட்டி பல்வேறு இடங்கள்ல எரியப்பட்டிருந்துச்சு. இதனாலேயே இந்த சீரியல் கில்லருக்கு ஹைவே மேனியக்குன்ற ஒரு பெயர் வந்துச்சு. இப்படி பல்வேறு கொலைகளை பண்ண இந்த சீரியல் கில்லருக்கான தேடல்ன்றது இப்ப வரைக்குமே தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ என்ன நடந்ததுன்றத ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்த நிகழ்வுகளெல்லாம் ஆரம்பிச்ச நாள் ஜூலை ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. அந்த நாளோட காலை பொழுதுல மார்டல் பிளாட்டா வழியா போகக்கூடிய ஹைவே நம்பர் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு இளம் பெண்ணோட சடலம் கிடப்பதா, அதுவும் நிர்வாணமா கிடப்பதா போலீஸ்க்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் கிடைச்சதும் போலீஸ் உடனடியா அந்த இடத்துக்கு போய் அந்த பெண்ணோட சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க நடந்த சோதனையில ஒரு இரும்பு கேபிள் மூலமா கழுத்து இறுக்கப்பட்டு அந்த பெண் கொல்லப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை பாலியல் ரீதியில துன்புறுத்தி இருப்பதும் கண்டறியப்பட்டுச்சு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கொலை செய்யப்பட்ட அந்த பொண்ணு யாருன்றதை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணோட புகைப்படத்தை வச்சு தேடுனதுல அவங்க உருகுவே நாட்டை சேர்ந்த ஏட்ரியானா ஜாக்குலின் பெர்னாண்டஸ்ன்றதும் இருபத்தி ஏழு வயசான இவங்க ஒரு ஆர்டிஸ்ட்ன்ற தகவலும் தெரிய வந்துச்சு. இவங்க கொலை செய்யப்பட்டதற்கு சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே மார்டல் பிளாட்டா நகரத்துல தான் வாழ்ந்து வந்ததும் போலீஸோட விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த கொலை நடந்த சமயத்துல போலீஸ் என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க பழகுன யார் கூடவாச்சும் தகராறு ஏற்பட்டு இப்படி நடந்திருக்கலாம், ஆர்எல்ஸ் யாராலையாவது கடத்தப்பட்டு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு அதன் பிறகு அவங்க கொன்னிருக்கலான்ற ரீதியில போலீஸ் இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா போலீசால அது சம்பந்தமான எந்த விதமான தகவல்களையும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் இறந்து போன பெண்மணிக்கும் போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கூட செக் பண்ணி பார்த்தாங்க. அப்படியும் எதுவும் இல்லைன்றதை கண்டுபிடிச்சாங்க போலீஸ். இப்படியே சில மாதங்கள் கடக்கவும் இந்த கேஸ் எந்த வகையிலையுமே மூவ் ஆகுற மாதிரியே தெரியல. இருந்தாலும் போலீஸ் இதை பத்தின தேடல்லையே இருந்திருக்காங்க. இதை பத்தின தேடல்ல போலீஸ் ஈடுபட்டு இருக்கும் போதே அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத வேற ஒரு விஷயம் நடந்தது. அது நடந்த நாள் நவம்பர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. மார்டெல் பிளாட்டா நகரத்தோட இன்னொரு பகுதியில ஹைவே நம்பர் பிப்டி ஃபைவ் போய்கிட்டு இருந்திருக்கு. அந்த ஹைவேவோட ஒரு பகுதியில ரோட்டோரத்துல ஒரு பெண்ணோட சடலம் கண்டறியப்பட்டிருக்கு. அண்ட் இந்த பெண்ணோட சடலமும் நிர்வாணமா தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த வழியா போயிட்டு இருந்த ஒருத்தர் இதை கவனிச்சுட்டு உடனடியா போலீஸ்க்கு இதை பத்தி தகவல் கொடுத்திருக்காரு. அங்க வந்த போலீஸ் நடந்ததையெல்லாம் விசாரிச்சுட்டு அந்த பொண்ணோட உடலை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பும்போது தான் அவங்க எதிர்பாராத பல்வேறு தகவல்கள் கிடைச்சிருக்கு. அப்படி என்ன தகவல் கிடைக்குதுன்னா, அந்த பொண்ணை பாலியல் ரீதியில மட்டும் துன்புறுத்தாம பிசிக்கலாவும் அவங்கள ரொம்பவே கொடுமைப்படுத்தி இருக்காங்க. இதுக்கான தடயங்களை அவங்களோட கை கால்கள்னு பல்வேறு இடங்கள்ல பார்க்க முடிஞ்சிருக்கு. அப்பதான் போலீஸ் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கிறாங்க. என்னன்னா, இந்த பொண்ணோட மரணமும் சில மாதங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஏட்ரியானாவோட மரணமும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி இருந்ததை கவனிச்சாங்க போலீஸ். எப்படின்னா, அந்த பொண்ணையும் கழுத்தை நெரிச்சு தான் கொலை பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு பெண்களோட உடல்களும் ஹைவேஸோட ஓரத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஆடைகள் எதுவும் இல்லாம நிர்வாணமான முறையில. ஆனா இதுல என்ன ஒரு வித்தியாசம்னா, முதல்ல கொலை செய்யப்பட்ட ஏட்ரியானாவை விட இரண்டாவதா கொலை செய்யப்பட்ட அந்த பொண்ணை ரொம்பவே டார்ச்சர் பண்ணி கொண்டிருக்காங்க. அதை வெறுமனே அவங்களோட உடல்ல இருந்த காயங்களை வச்சு மட்டுமே இங்க சொல்ல கிடையாது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணோட முதுகுல பூட்டான்ற ஒரு வார்த்தை கத்திய வச்சு கிழிச்சு எழுதப்பட்டிருந்துச்சு. இந்த பூட்டான்ற வார்த்தைக்கான அர்த்தம் ப்ராஸ்டிடியூட்ன்றது. அந்த பொண்ணோட போட்டோவையும் வச்சு தேடும்போது அந்த பொண்ணு மார்டெல் பிளாட்டாவோட லா பெர்லா பகுதியில ப்ராஸ்டிடியூஷன்ல ஈடுபட்டு வந்த ஒரு பொண்ணு தான்றதையும் கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ். முப்பத்தஞ்சு வயசான அந்த பெண்மணியோட பேரு மரியா எஸ்தர் அமரோ. இவங்க ஒரு விலை மாதுன்றதால ஒரு நாளைக்கு பல நபர்களை இவங்க சந்திக்க வேண்டியதா இருந்திருக்கலாம். அதனாலேயே இவங்க கடைசியா யார் கூட பேசுனாங்க, யார் கூட போனாங்கன்றது யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் இவங்களோட இறப்பு பத்தியும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இவங்களோட கேஸ்லயும் பெருசா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். என்னன்னா, அர்ஜென்டினாவிலன்னு மட்டுமே கிடையாது, உலகம் முழுக்கவே இந்த மாதிரியான வேலையில ஈடுபடுறவங்க, அதாவது விலை மாதுக்களா இருக்கவங்க காணாம போனாலோ இல்ல கொலை செய்யப்பட்டாலோ அது சம்பந்தமான கேசஸ் மற்ற கேசஸ் மாதிரி சீரியஸா விசாரிக்கப்படுமானா அது சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அவங்கள பத்தி கேட்க யாரும் பெருசா இருக்க மாட்டாங்கன்றது உட்பட பல்வேறு காரணங்கள் இதுல இருக்கு. இதனாலேயே போலீஸ் அங்க இங்கன்னு இல்ல, உலகம் முழுக்கவே இந்த மாதிரியான வேலையில ஈடுபடக்கூடிய பெண்கள் காணாம போனாலோ இல்ல கொலை செய்யப்பட்டாலோ அன்லெஸ் ஆர் அன்டில் அது சம்பந்தமான சாலிடான எவிடன்ஸ் கிடைக்கிற வரைக்குமோ, இல்ல பெரிய அளவுல பிரஷர் ஏற்படுற வரைக்குமோ, இல்ல அவங்களோட இறப்புல போலீஸ் ஏதாவது பேட்டர்னை கண்டுபிடிக்கிற வரைக்குமோ பெரிய அளவுல ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. இது நான் படிச்ச வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். அதுக்காக அந்த கேசஸ் எல்லாம் சால்வ் பண்ணவே மாட்டாங்கன்னு நீங்க சொல்ல வரல. என்ன விஷயம்னா, மற்ற வழக்குகளுக்கு கொடுக்கப்படுற அதே முக்கியத்துவம் இதுக்கும் கொடுக்கப்படுமானா அது கேள்விக்குரிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி பல மோசமான சீரியல் கில்லர்ஸோட ஈஸி டார்கெட்டாவும் இந்த விலை மாதுக்கள் தான் இருந்திருக்காங்க. இங்கிலாண்டோட ஃபேமஸ் சீரியல் கில்லரா பார்க்கப்படுற ஜாக் த ரிப்பர்ல ஆரம்பிச்சு நிறைய சீரியல் கில்லர்ஸோட கேசஸை இதுக்கு உதாரணமா சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி தான் இந்த கேஸையும் டீல் பண்ணிட்டு இருந்தாங்க போலீஸ். ஆனா அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அடுத்த சில மாதங்கள்லயே நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டோட ஜனவரி இருபதாம் தேதி லா அக்கண்டிலாடோஸ்ன்ற ஒரு நகரத்துக்கு பக்கத்துல துண்டு துண்டா வெட்டப்பட்ட இரண்டு கால்களும் ஒரு கையும் கிடப்பதா போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. போலீஸ் அங்க போய் உடல் பாகங்களை செக் பண்ணும்போது அது ஒரு பெண்ணோட கால்களா இருக்கலான்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் அந்த உடல் பாகங்களை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கேயும் அதே பதில தான் குறிப்பிடுறாங்க. ஆனா கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணோட மீதி உடல் பாகங்கள் எங்கன்னு போலீசாரால கண்டுபிடிக்க முடியல. இந்த கால்களும் கையும் கிடந்த பகுதியை சுற்றி பல்வேறு இடங்கள்ல சர்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா எங்க தேடியும் மீதி உடல் பாகங்களை அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. இதனாலேயே கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணி யாருன்றதையும் அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. கிடைச்ச உடல் பாகங்கள்லையும் குறிப்பிட்டு சொல்ற மாதிரி எந்த ஒரு அடையாளமும் இல்லை. லைக் டாட்டூஸ் மாதிரியோ இல்ல வேற ஏதாவது அடையாளங்களோ எதுவுமே இல்லாத நிலையில அடுத்து என்ன பண்றதுன்னு போலீஸ்க்கு தெரியாம இருந்தது. அப்பதான் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துல இருந்து சரியா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல ஹைவே நம்பர் எயிட்டி எயிட்ல பயணம் செஞ்சுட்டு இருந்த லாரி டிரைவர் ஒருத்தர் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்படி அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, தலை, கை, கால்கள்னு எல்லாத்தையும் சுத்தமா வெட்டி எடுத்திருந்த ஒரு டோர்சோவை கண்டுபிடிச்சாரு அந்த லாரி டிரைவர். இதை பார்த்ததும் ஷாக் ஆகி போலீஸ்க்கு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து டோர்சோவை செக்யூர் பண்ணி அதை செக் பண்ணும்போது தான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட உடல் பாகங்களும் இந்த டோர்சோவும் ஒரே நபரோடது தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா அப்பையும் இறந்து போனது யாருன்னு கண்டுபிடிக்க எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல. ஏன்னா அது யாருன்னு கண்டுபிடிக்க முக்கியமா தலை வேணும். இந்த நிகழ்வை பத்தி படிக்கும்போது கடைசி வரைக்கும் இந்த கேஸ்ல அந்த பொண்ணோட தலையே கிடைக்கலன்ற ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தையும் படிக்க முடிஞ்சது. இருந்தாலும் சில நாட்களுக்குள்ளேயே கொலை செய்யப்பட்ட அந்த பொண்ணு யாருன்றதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, லாரி டிரைவர்னால டோர்சோ கண்டுபிடிக்கப்பட்டதா முதல்ல சொன்ன இல்லையா, அந்த டோர்சோவோட ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வித்தியாசமான டாட்டூ இருந்திருக்கு. அந்த டாட்டூவை வச்சு தேடி போகும்போதுதான் கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணி யாருன்றதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது யாருன்னு பார்க்கும்போது லா பெர்லா பகுதியில வாழ்ந்து வந்த இருபத்தி ஆறு வயசான விவியன் குவாடலூப் ஸ்பிண்டோலான்ற ஒரு இளம் பெண் தான்றதையும் அவங்க ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. இவங்க ஜனவரி மாசத்தோட மிட்ல காணாம போனதா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டிருக்கு. அண்ட் இவங்களுமே ஒரு ப்ராஸ்டிடியூட் தான். இந்த கொலையை பத்தின டீடைல்ஸை கண்டுபிடிக்கும் போதே போலீஸ் இதுல ஒரு பேட்டர்ன் உருவாக ஆரம்பிச்சிருந்ததை கவனிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அதுல சந்தேகங்கள் இருந்தது. ஏன்னா கொல்லப்பட்ட எல்லாருமே விலை மாதுக்களான்னு பார்த்தா அப்படி கிடையாது. முதன் முதல்ல கொல்லப்பட்ட ஏட்ரியனா ஒரு ஆர்டிஸ்ட். இவங்களுக்கும் அந்த தொழிலுக்கும் எந்த விதத்திலையும் சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் ஒரே நபர் தான் பண்ணானா இல்ல வேற வேற நபர்களால அந்த கொலைகள் செய்யப்பட்டு ஒருவேளை இவையெல்லாம் எதேச்சியா ஒரே நபரால செய்யப்பட்ட கொலை மாதிரி தெரியுதோன்ற ஒரு சந்தேகமும் போலீசாருக்கு ஏற்படாம இல்லை. ஆனா அந்த சந்தேகம் நாலு மாசத்துக்குள்ளேயே உடைஞ்சு போச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டோட மே மாசத்துல அஞ்சாம் தேதி ஆர் ஆறாம் தேதி கிட்ட ஹைவே நம்பர் எயிட்டி எயிட்டுக்கு பக்கத்துல, இந்த ஹைவேன்றது மார்டெல் பிளாட்டா நகரத்துல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அந்த ஹைவேல மறுபடியும் மோசமான முறையில சிதைக்கப்பட்ட ஒரு பெண்ணோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அண்ட் அந்த பொண்ணையும் இறப்பதற்கு முன்னாடி பயங்கரமா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட உடல் பயங்கரமா சிதைக்கப்பட்டிருக்கு. இவங்களோட உடலை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் அனுப்பிட்டு இவங்க யாருன்றதை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் இவங்க இருபத்தி ஏழு வயதான மேரியாலா எலிசபெத் கிம்னஸ்ன்ற ஒரு தகவல் தெரிய வருது. இவங்களை கடைசியா மே நான்காம் தேதி மார்டல் பிளாட்டாவில ஒரு பஸ்ல போர்டு ஆயிட்டு இருக்கும்போது அவங்களோட தோழிகள்ல சிலர் பார்த்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் மேரியாலாவை உயிரோட யாருமே பார்க்க கிடையாது. சோ இந்த ஒரு கொலை நடந்ததுக்கு அப்புறமா போலீஸ்க்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெரிய வந்தது. என்னன்னா ஒன்றரை வருஷத்துக்குள்ள கொலை செய்யப்பட்ட இந்த நான்கு பெண்களையும் யாரோ ஒரே நபர் தான் கொலை பண்ணியிருக்கான். அதுல மூன்று பேரை பயங்கரமா சித்திரவதை பண்ணியிருப்பதும் இரண்டு பெண்களோட உடல்களை ரொம்ப மோசமா மியூட்டிலேட் பண்ணியிருப்பதை வச்சும் பார்க்கும்போது இது கண்டிப்பா நிக்காது, இனிமேலும் தொடர வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ்க்கு புரிய ஆரம்பிச்சது. இதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக போலீஸ் பல்வேறு செக்யூரிட்டி மெஷர்ஸ்ல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. லைக் ஹைவேஸ்ல அடிக்கடி பேட்ரோல் போயிட்டு இருப்பது, இரவு நேரங்கள்ல யாராவது பெண்கள் தனியா போனா அவங்கள சேஃபா இருக்க சொல்றது, சந்தேகப்படும்படியான நபர்கள் யாரையாவது பார்த்தா அவங்கள பத்தின டீடைல்ஸை கலெக்ட் பண்றதுன்னு போலீஸ் கொஞ்சம் சீரியஸாவே இந்த விஷயத்துல இறங்க ஆரம்பிச்சாங்க. அவங்க சந்தேகப்படக்கூடிய நபர்களோட டீடைல்ஸை வாங்குறது மட்டும் இல்லாம சிலரையெல்லாம் ஜெயில கூட அடைச்சாங்க. போலீஸ் இப்படி பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கவும் அந்த சமயத்துல குற்றங்கள் கூட பெரிய அளவுல குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த இன்சிடென்ட்டை பத்தி படிக்கும்போது அந்த சமயத்திலேயே கொலையாளி ஆல்மோஸ்ட் சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் படிக்க முடிஞ்சது. ஆனாலும் போலீஸ் தன்னை தான் தேடுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த கொலையாளி எப்படியோ தப்பிச்சு போயிருக்கான். என்ன நடந்திருக்கலாம்னு சொல்றாங்கன்னா மேபி மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக சிம்பிளி argentina வோட வேறு ஏதாவது ஒரு நகரத்துக்கு போய் அவன் வாழ ஆரம்பிச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குதான். இதனாலேயே இதுக்கு அடுத்த வந்த மாதங்கள்ல சந்தேகப்படும்படியான மரணங்கள் எதுவுமே அந்த பகுதியில நிகழவே இல்லை. சொல்லப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டோட ஒன்பதாவது மாசம் வரைக்கும் கூட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தான் இருந்தது. ரொம்ப நாள் ஒரே விஷயத்துல போலீஸ் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இனிமே வராது போலன்ற ஒரு நம்பிக்கையில மற்ற கேசஸ் எல்லாம் அவங்க அட்டன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் மறுபடியும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு கொலை நடந்தது. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டோட அக்டோபர் இருபதாம் தேதி மார்டல் பிளாட்டா நகரத்தோட அவுட்ஸ்கர்ட்ஸ்ல ஒரு கருப்பு கோட்டுக்கு கீழே ஒரு பேக் கிடந்ததை பார்த்திருக்காங்க ரெண்டு பசங்க. ஒரு ஆர்வத்துல அது என்னன்னு பிரிச்சு பார்த்தவங்க அலறி போயிட்டாங்க. ஏன்னா அந்த பேகுக்குள்ள இருந்தது ஒரு பெண்ணோட ரெண்டு வெட்டப்பட்ட கால்கள். இந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்ட அடுத்த நாளே அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி மூணு வெவ்வேறு பைகள்ல ரத்தக்கரையோட இருந்த பல்வேறு துணிகளும் கண்டறியப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து அந்த நகரத்தோட பல்வேறு இடங்கள்ல பல்வேறு உடல் பாகங்களை அடுத்தடுத்து வந்த நாட்கள்ல போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. அந்த உடல் பாகங்களை எல்லாம் வச்சு தேடும்போது அது இருபத்தி ஆறு வயதான மரியான்ற ஒரு பொண்ணுன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க கேர்மன் லெகுஷமோன்ற ஒரு பகுதியில இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியே ப்ராஸ்டிடியூட் வேலையை தான் பார்த்து வந்திருக்காங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத போலீஸ் மறுபடியும் அவங்களோட செக்யூரிட்டி மெஷர்ஸ் எல்லாம் டைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக்யூரிட்டியை டைட் பண்ணதுக்கு அப்புறமா யாருமே எதிர்பார்க்காத வேற ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சதா அப்போ அந்த கொலைகளை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு வந்த சீஃப் இன்வெஸ்டிகேட்டரான கார்க் லூயிஸ் அகோஸ்டா ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாரு. என்னன்னா, ஐந்தாவது பெண்ணோட உடல் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா போலீஸ் பல்வேறு இடங்கள்ல அவங்களோட செக்யூரிட்டியை டைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலையும் இப்படி பண்ணா, அதாவது பெண்களை கொலை பண்ணி அவங்களோட உடல்களை பொது வெளியில வீசிட்டு போனா கண்டிப்பா நாம மாட்டிக்குவோன்றத உணர்ந்த அந்த கொலைகாரன் வேற ஒரு முடிவை எடுத்திருக்கான். அப்போ கொலை பண்றதை நிறுத்திட்டானான்னு கேட்டா அதுதான் இல்ல. அகோஸ்டா என்ன சந்தேகப்பட்டாருன்னா, அவன் கொலை செய்யக்கூடிய பெண்களோட உடல்களை பொது வெளியில போட்டாதானே என்ன பிடிக்க வருவாங்க, சோ கொல்லப்பட்ட பெண்களோட உடல்களை யாருக்கும் தெரியாம நாமளே ஏன் அப்புறப்படுத்திடக்கூடாதுன்னு கூட அவன் யோசிச்சிருக்கலாமேன்னு யாராலையும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சந்தேகத்தை எழுப்பினாரு அகோஸ்டா. இத அவரு சும்மா ஒண்ணும் வைக்கல, அதுக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் அந்த மாதிரி. அப்படி என்ன நடக்க ஆரம்பிச்சதுன்னா, தொடர்ச்சியா அந்த பகுதியில பிராஸ்டிடியூட்ல ஈடுபட்டிருந்த பெண்கள் எல்லாம் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா மர்மமான முறையில காணாம போக ஆரம்பிச்சாங்க. முதல்ல ஒரு ரெண்டு மூணு பேர் காணாம போன வரைக்குமே கூட பெருசா எந்த விதமான சந்தேகமும் ஏற்படல. ஆனா அவங்க காணாம போறது தொடர்ச்சியா ஏற்பட ஆரம்பிக்கவும் தான் இதுல ஏதோ வில்லங்கோ இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க போலீஸ். அப்பதான் அகோஸ்டா முன்வச்ச அந்த குற்றச்சாட்டு உண்மையா இருக்குமோன்னெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அதை உடனே கன்ஃபார்ம் பண்ண முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லாம இந்த வேலையில இருக்கவங்க தொடர்ச்சியா ஒரே பகுதியில் இருக்க வாய்ப்புகள் குறைவுதான். மேபி அர்ஜென்டினாவுக்குள்ளேயே வேற ஊர்கள்ல அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு, இல்ல இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு கூட போய் அவங்க ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழக்கூட முயற்சி செஞ்சிருக்கலாம். இதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக argentina முழுக்க அப்படி மர்மமான முறையில காணாம போன பெண்களோட டீடைல்ஸ் அனுப்பி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேட ஆரம்பிக்கும் போதுதான் அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு ஷாக்கிங்கான விஷயம் வெளியே தெரிய வந்தது. என்னன்னா, மார்டெல் பிளாட்டா பகுதியில காணாம போன பெண்கள்ல ஒருத்தர் கூட argentina முழுக்க தேடியும் கண்டுபிடிக்க முடியல. இந்த ஒரு எதிர்பார்க்காத விஷயத்தை போலீஸ் ரொம்ப லேட்டா தான் கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா பப்ளிக்கு வெளியே தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டோட அக்டோபர்ல நடந்த அந்த கொலை தான் அந்த குறிப்பிட்ட சீரியல் கில்லர்னால நடத்தப்பட்ட கடைசி கொலையா இருக்கும்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பேட்டர்ன்ல கொலைகள் எதுவும் நடக்கல. அதை தொடர்ந்து தான் அகோஸ்டா அவன் கொலை பண்ற பொண்ணுங்களை எல்லாம் ஏன் மறைச்சு வைக்க கூடாதுன்ற ஒரு பாணியில சந்தேகத்தை கிளப்பினாரு. அந்த வரிசையில இவங்களோட கவனத்துக்கு வந்த முதல் டிசப்பியரன்ஸ்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டோட மார்ச் ஒன்னாம் தேதி கிளவுடியா ஜாக்குலின் ரோமெரோன்ற ஒரு முப்பது வயசு லேடி காணாம போறாங்க. இவங்க காணாம போயிட்டதா இவங்களோட ஹஸ்பண்டே வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்ததும் போலீஸ் வழக்கம் போல அவங்க வேற ஏதாவது ஒரு பகுதிக்கு கூட போயிருக்கலாமேன்னு ஒரு சந்தேகத்தை அவங்களோட கணவர்கிட்டயே எழுப்பி இருக்காங்க.
ஆனா காணாம போன கிளவுடியாவுக்கு மூணு வயசுல ஒரு பெண் குழந்தை இருப்பதாவும், அது மட்டும் இல்லாம அவங்க பிரெக்னண்டா வேற இருப்பதாவும், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவங்க எங்கேயும் போயிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொன்னாரு கிளவுடியாவோட ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் தான் இதை ஒரு கேஸா ரிஜிஸ்டர் பண்ணி கிளவுடியாவை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இது நடந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே அதே பகுதியை சேர்ந்த மிர்டா அடெலா போர்டோன்ற முப்பது வயசான பெண்மணி காணாம போனாங்க. அடுத்ததா அதே வருஷத்தோட செப்டம்பர் பதினோராம் தேதி இருபத்தி ஆறு வயசான சாண்ட்ரா கரேனா வில்லனோவான்ற ஒரு பொண்ணு காணாம போனாங்க. இந்த டிசப்பியரன்ஸ் வரைக்குமே கூட போலீஸ்க்கு எந்த விதமான சந்தேகமும் ஏற்படல. சாண்ட்ரா காணாம போன அடுத்த மாசமே, அதாவது அக்டோபர் மாசத்துல முப்பதாம் தேதி முப்பத்தி மூன்று வயசான மெர்சிடிஸ் அல்மராஸ்ன்ற ஒரு லேடி காணாம போனாங்க. இவங்களுக்கு திருமணமாகி நான்கு குழந்தைகள் வேற இருந்திருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா இந்த தொழில ஈடுபட்ட பெண்கள் மட்டும் காணாம போக ஆரம்பிக்கவும் தான் இந்த கேசஸ்ல ஒன்ன விசாரிச்சுட்டு இருந்த அக்கோஸ்டாவுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து தான் முன்ன நான் சொன்ன அந்த சந்தேகத்தை அவரே எழுப்பியும் இருக்காரு. இவர் இந்த மாதிரியான ஒரு சந்தேகத்தை எழுப்பவும் தான் மர்மமான முறையில திடீர்னு காணாம போன பெண்களை பத்தி, அதுவும் குறிப்பா அந்த குறிப்பிட்ட தொழில ஈடுபட்ட பெண்களை பத்தி தேட ஆரம்பிக்கும் போது ஒண்ணு பின்னாடி ஒன்னா பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சது. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டோட மார்ச் ஒன்னாம் தேதி தான் முதல் விக்டிம் காணாம போனதா நினைச்சாங்க. ஆனா உண்மையில தேடி பார்க்கும்போது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கல, தொண்ணூத்தி ஏழுலயே ஆரம்பிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருபத்தி ஆறு வயசான ஆனா மரியா நார்ஸ்ன்ற ஒரு பெண்மணி காணாம போறாங்க. இதுக்கும் இவங்களுக்கு நாலு பசங்க வேற இருந்திருக்காங்க. இவங்க காணாம போன சமயத்திலேயே இந்த ஹைவே மேனியக் சம்பந்தமா இந்த குறிப்பிட்ட தொழில ஈடுபட்ட பெண்கள் மத்தியில ஒரு பயம் பரவ ஆரம்பிச்சிருக்கு. காணாம போன ஆனாவுமே ஹைவே மேனியாக்கோட அடுத்த விக்டிம் நானா கூட இருக்கலாம்னு கொஞ்சம் பயத்தோட சொல்லிட்டு இருந்ததை அவங்க கூட இருந்தவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்திலேயே ஆனா காணாம போனதை ஒரு கேஸாவும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த கேஸ்ல அந்த பெண்மணி காணாம போனதா மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இதனாலேயே போலீஸ் அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம போயிட்டாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டோட பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முப்பத்தி ஆறு வயசான பட்ரிஷியா பிரைட்டோன்ற ஒரு பெண்மணி காணாம போறாங்க. அண்ட் இவங்களுக்கும் ஒரு குழந்தை இருந்திருக்கு. அடுத்ததா தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டோட அக்டோபர் இருபதாம் தேதி இருபத்தி ஆறு வயசான சில்வியானா பாலோ காரபல்லோன்ற ஒரு பெண்மணி காணாம போறாங்க. இவங்களுக்கும் ஆறு வயசுல ஒரு குழந்தை இருந்திருக்கு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டோட ஜனவரி பதினான்காம் தேதி இருபத்தி ஐந்து வயசான வெரோனிகா ஆண்ட்ரியா சாவேஸ்ன்ற ஒரு பெண்மணி காணாம போறாங்க. இவங்களுக்கும் ஒரு குழந்தை இருந்திருக்கு. இப்படி லிஸ்ட் எடுத்து தேட ஆரம்பிச்சதுல தான் போலீஸ் எதிர்பார்க்காத பல்வேறு விஷயங்கள் ஒண்ணு பின்னாடி ஒன்னா வெளியே தெரிய ஆரம்பிச்சது. இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்த வாட்டி அந்த சீரியல் கில்லரை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லிட்டு argentina அரசாங்கம் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த சீரியல் கில்லர் யாருன்றதை கண்டுபிடிக்கவே முடியல.
அண்ட் இந்த நபரோட விக்டிம்ஸ் எத்தனை பேருன்னு பார்த்தா பதினாலு பேர். கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்த்தா இந்த ஹைவே மேனியாக் செஞ்சது அஞ்சு கொலைகள். ஆனா இந்த கொலைகள் எல்லாம் நடந்துட்டு வந்த சமயத்திலேயே அந்த குறிப்பிட்ட தொழில ஈடுபட்ட ஒன்பது பெண்கள் மர்மமான முறையில காணாம போனாங்க. அவங்க காணாம போனதுக்கு பெருசா வேற எந்த ஒரு காரணத்தையும் போலீசால கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாம இவங்க அர்ஜென்டினாவோட வேறு ஒரு பகுதிக்கு போய் வாழ ஆரம்பிச்சதாவோ இல்ல இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு அவங்களோட பெயரை மாத்திக்கிட்டு வேற ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சதாவோ எந்த ஒரு ரெக்கார்டையும் போலீசால கண்டறிய முடியல. அதை வச்சு பார்க்கும்போது காணாம போனவங்களும் இந்த ஹைவே மேனியக்னால கொல்லப்பட்டிருக்கதான் அதிக வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சோ டோட்டலா பார்க்கும்போது பதினாலு விக்டிம்ஸ். சரி, இந்த கொலைகள் சம்பந்தமா எந்த ஒரு சின்ன தடயமும் கிடைக்கலையான்னு பார்த்தா ஆக்சுவலா நிறைய க்ளூஸ் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு க்ளூ படி பார்க்கும்போது காணாம போன இல்ல கொலை செய்யப்பட்ட விக்டிம் சிலரை கடைசியா பார்த்த நபர்கள் ஒரு குறிப்பிட்ட வண்டியில இருந்த ஒரு நபர்கிட்ட அவங்க பேசிட்டு இருந்ததை கவனிச்சதா போலீஸ்ல சொல்லி இருக்காங்க. அது என்ன வண்டின்னு பார்க்கும்போது பர்கண்டி கலர்ல இருக்க, அதாவது திக் ரெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கலர்ல இருக்க ஃபோர்ட் கேலக்ஸி வண்டியில வந்த ஒரு நபர்கிட்ட இந்த காணாம போன இல்ல இறந்து போன பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு சில பேர் கிளைம் பண்ணியிருக்காங்க. இதை ஒரு லீடா வச்சு தேடிட்டு போகும்போது அதே நிறத்துல இருக்க காரை கண்டுபிடிச்சும் இருக்காங்க. அண்ட் அந்த காரோட ஓனர் பேரு ஜோஸ் லூயிஸ் ஆண்டுஜார். இவரும் நிறைய பெண்கள் கொல்லப்பட்ட இல்ல காணாம போன ரூட் நம்பர் எயிட்டி எயிட்ல தான் ஒரு டிஸ்கோவை நடத்திட்டு வந்திருக்காரு. போலீஸ் அந்த காரை சீஸ் பண்ணி தரவா செக் பண்ணியும் பாக்குறாங்க. ஆனா சந்தேகப்படும்படியான எந்த ஒரு எவிடன்ஸும் அந்த கார்ல இருந்து எடுக்கப்படல. அது மட்டும் இல்லாம ஜோஸுக்கும் ஸ்ட்ராங்கான அலிபிஸ் வேற இருந்தது. சோ இந்த நபர் இந்த கொலைகளை செஞ்சிருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு அவரை இந்த வழக்குல இருந்து விடுவிச்சாங்க. இந்த கொலைகள்ல அடுத்து சந்தேகப்படக்கூடிய நபர் ஹெக்டர் ஜூலியன் பரோசோ. இந்த நபர் யாருன்னு பார்க்கும்போது தொண்ணூறுகள்ல பல்வேறு குற்றங்களை செஞ்சு வந்த ஒரு நபரா இருந்திருக்காரு. தொண்ணூறுகள் டைம்ல நிறைய கொலைகள் இவர் செஞ்சதா கூட ஒரு அலிகேஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணு மற்றும் நாலுல ரெண்டு ப்ராஸ்டிடியூட்ஸை கொலை பண்ணதுக்காக இந்த நபருக்கு முப்பது வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா இப்போ இந்த நபர் ஜெயில தான் இருக்காரு. அண்ட் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்த ஹெக்டர் தான் ஹைவே மேனியாக் பேர்ல அந்த பதினான்கு பெண்களையும் கொன்னதா கூட ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. ஆனா அந்த அலிகேஷனுக்கும் சாலிடான ப்ரூஃப் எதுவுமே கிடைக்கல. இந்த கேஸ்ல அடுத்து சந்தேகப்படக்கூடிய ஒரு நபர் செல்சோ அரஸ்டியா. இந்த நபர் யாருன்னு பார்க்கும்போது இவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டைம்ல ரெண்டு ப்ராஸ்டிடியூட்ஸை கொலை பண்ணதுக்காக இருபத்தி ஐந்து வருட சிறை தண்டனை பெற்று சிறைக்கு போன ஒரு நபர். ஆனா அவர் ரெண்டு கொலைகளை பண்ணல, அஞ்சு கொலைகளை பண்ணாருன்ற மாதிரியும் சில இடங்கள்ல படிக்க முடியுது. இவர் விஷயத்துல என்ன நடந்திருக்குன்னா சிறையில் அடைக்கப்பட்ட சில வருடங்கள்லயே இவருக்கு ஸ்கிட்சோஃப்ரீனியா பிரச்சனை இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனையால அவரோட உடல்நிலை தொடர்ந்து பாதிப்படையவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்கிட்சோஃப்ரீனியா பிரச்சனையை முன் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அந்த நபரை விடுதலை பண்ணியிருக்காங்க போல. அவர் தான் இந்த கொலைகளை எல்லாம் பண்ணாருன்னு ஒரு அலிகேஷனும் முன்வைக்கப்படுது. இவர் மேல ஏன் இந்த சந்தேகம் வந்திருக்குன்னா ஹைவே மேனியக்னால செய்யப்பட்ட சில கொலைகள் மாதிரியே தான் இவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டைம்ல செஞ்சிருக்காரு. அதன் காரணமாவே இவர் மேலையும் ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனா இந்த கொலைகளை எல்லாம் அவர் தான் பண்ணாருன்னு நிரூபிக்க சாலிடான எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்காததால அவரையும் இந்த கேஸ்ல இருந்து ரிலீவ் பண்ணாங்க. இது இல்லாம அந்த சமயத்துல போலீஸ் ஃபோர்ஸ்ல இருந்த நிறைய பேர் மேலேயே சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல சில கரப்டட் போலீஸ்மேனே இந்த மாதிரி ப்ராஸ்டிடியூட்ஸை வச்சு ப்ராஸ்டிடியூஷன்ல ஈடுபட்டு வந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய ப்ராஸ்டிடியூட்ஸோட தொடர்பு வச்சுக்கிட்டும் இருந்திருக்காங்க. இது அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தவங்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த டைம்ல ஒரு முக்கிய அதிகாரியா இருந்த ஃபேபியன் பெர்னாண்டஸ் என்ன சொல்றாருன்னா, இந்த கொலையாளியை கண்டுபிடிக்க முடியாம போனதுக்கு போலீஸுக்குமே ஒரு பங்கு இருக்குன்ற மாதிரி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அவருக்கு உள்ள நடக்கிறது என்னன்னு தெரியுன்றதால இந்த குற்றச்சாட்டை அவர் வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து பல போலீசாரோட அந்தரங்கமான விஷயங்கள் தேடப்பட்டுச்சு. அப்படி தேடுனதுலதான் இந்த ஹைவே மேனியாக்னால கொலை செய்யப்பட்ட சில பெண்களுடைய சில போலீஸ் ஆபீசர்ஸ்க்கு தொடர்பு இருந்ததும் கண்டறியப்பட்டுச்சு. அவங்களையெல்லாம் கார்னர் பண்ணி மொத்தமா அப்பவே பத்து பேருக்கு மேல கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க கிட்ட தீவிரமான விசாரணை எல்லாம் கூட நடத்தப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவங்க தான் இந்த கொலைகளை எல்லாம் பண்ணாங்கன்றதுக்கு எந்த விதமான சாலிடான எவிடன்ஸையும் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிக்க முடியலையா இல்ல தப்பிக்க வைக்கப்பட்டாங்களான்னு தெரியல. அவங்களும் விடுதலை செய்யப்பட்டாங்க. இப்படி இந்த ஹைவே மேனியாக் வழக்குல சஸ்பெக்டா பார்க்கப்பட்ட எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான அலிபி இருந்ததன் காரணமாகவும் சரியான எவிடன்ஸ் கிடைக்காம போனதாலையும் எல்லாருமே விடுதலை செய்யப்பட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கொலைகள் சம்பந்தமா ஏதாவது தகவல் சொல்றவங்களுக்கு இருபதாயிரம் டாலர்ல இருந்து ஆரம்பிச்சு ஐம்பதாயிரம் டாலர் வரைக்கும் ரிவார்டு கொடுக்கறோன்னு எல்லாம் கூட அறிவிச்சு பார்த்தாங்க. ஆனா யார்கிட்ட இருந்தும் எந்த ஒரு உருப்படியான தகவலும் வரல. அதை தொடர்ந்து ரெண்டாயிரங்களோட பாதி வரைக்கும் கூட இந்த கேஸை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க போல. ஆனா எந்த விதமான லீடும் கிடைக்காம போகவும் இந்த கேஸ் அப்படியே கோல்டு கேஸா மாறிடுச்சு. சொல்லப்போனா இப்பவும் இந்த கேஸ் ஓப்பன்ல தான் இருக்கு. ஆனா இது எப்போ தீர்க்கப்படும்னு தான் யாருக்கும் தெரியல. ஸோ இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆரம்பிச்சு தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் அர்ஜென்டினாவோட மார்டெல் பிளாட்டான்ற ஒரு நகரத்தை சுத்தி ஹைவே மேனியாக்குன்ற ஒரு சீரியல் கில்லரால நிகழ்த்தப்பட்ட கொடூரமான கொலைகளை பத்தின தகவல்கள். இப்போ வரைக்குமே இது ஒரு அன்சால்வ்டு mystery யா தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.